ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஊசி கணவாயை துப்புரவாக்கலாமா? வாங்க துப்புரவாக்கலாம். அதுக்கு முதல் இதில் கூந்தல் இருக்கு, இதை தான் கூந்தல் என்று சொல்லுவோம். அதை பிடிச்சி இழுத்தோம்னா இந்த மாதிரி வந்துடும். இது பாருங்க மை, இதை உடையாம எடுக்கணும். உடைஞ்சதோ எல்லாம் கண்ணங்கரியன்னு போயிடும். அதுக்கு பிறகு வேலை செய்யறதுக்கே மனம் வராது. அதுக்கப்புறம் மற்ற பக்கம் நாங்கள் திருப்பிட்டு அந்த கூந்தலோட மற்ற பக்கம் திருப்பிட்டு அமர்த்தி எடுத்தோம்னா அந்த உள்ளுக்கு இருக்கிற அந்த கண் மாதிரி ஒன்று வந்துடும். அதையும் எடுத்தோம்னா ஓகே. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல தோல் எல்லாத்தையும் இந்த மாதிரி உரிச்சு எடுக்கணும். சரியான ஈஸி. சும்மா அப்படியே நிகத்தால நுள்ளி விட்டோம்னா அப்படியே வந்துடும். பிடிச்சி இழுக்க எல்லா பக்கம் தோலும் வந்துடும். உள்ளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த மாதிரி பீலி இருக்குமா, அதையும் பிடிச்சி இழுத்துட்டு அதுக்கு பிறகு எங்களுக்கு தேவையான அளவுக்கு துண்டு போட வேண்டியதான். இதை வந்து நான் கொஞ்சம் பெருசு பெருசா துண்டு போடுறேன். ஏன்னு சொன்னா அவிச்சோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் சின்னதா வந்துடும். சின்ன கனவா தானே, அதுதான். இதுதான் மை பார்த்தீங்களா. இது உடைஞ்சதோ எல்லா இடம். அதுக்கு பிறகு கண்ணை கரையன்று தான் இருக்கும். மற்ற பக்கம் திருப்பின மட்டும் இந்த மாதிரி கண் வரும். அதையும் அப்படி எடுத்துட்டு அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த கீழே இருக்கிற அந்த தோல் இருக்கு அது எல்லாத்தையும் இந்த மாதிரி உரிச்சிட்டு உள்ளுக்கு இருக்கிற பீலி எடுத்துட்டு தேவையான அளவுக்கு துண்டு வெட்ட வேண்டியதான். ஓட்டு கணவாய்ன்னு சொல்லலாம் பார்த்தீங்கன்னு சொன்னா அதை வந்து சதுரம் சதுரமாக கூட துண்டா வெட்டுவினம். இதை நான் இப்படி வெட்டி போடுறேன். இப்படி தான் துப்புராக்குறேன். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு தடவை நல்லா வடிவாக கழுவிட்டு உப்பு மஞ்சள் எல்லாம் போட்டு கழுவிட்டு குழம்பு வைக்க வேண்டியதா, இல்லாட்டிக்கு பொரிக்க வேண்டியதா, இல்லாட்டிக்கு பிரட்டல் வைக்க வேண்டியதா. எப்படி துப்புராக்குறது ஈஸியாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.